வியாழக்கிழமை திண்டிவனத்திலே மருத்துவர் ஐயா அவர்கள் வாராந்திர பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம். அந்த சந்திப்பு கூட்டத்திற்கு பதிலாக இன்றைக்கு எங்களை சேலத்திலே பத்திரிகையாளரை சந்திக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் இட்ட கட்டளையின் பேரில் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று நடைபெற்ற எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் அண்ணன் அன்புமணி அவர்கள் சின்னம்மா எங்களுக்கு தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் நான் தான் கையெழுத்து போடுங்கிற மாதிரிலாம் சொல்லி பல தகவலை சொல்லியிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கத்தையும் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவர் ஐயா என்ற ஒற்றை தலைவர், ஒரே தலைவர், தன்னுடைய வாழ்நாளிலே பாதிக்கு மேற்பட்ட நாளை அர்ப்பணித்து இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். அந்த இயக்கத்தை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கட்சியை துவங்கின காலத்திலிருந்து இன்று வரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு எம்எல்ஏ, தொண்ணூத்தி ஆறுல நாலு எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருபது எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி ஆறுல பதினெட்டு எம்எல்ஏ. இது எல்லாம் எப்படின்னா வேறுடைய யாருடைய தலையீடும் இல்லாத வகையிலே ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலே யாருடைய தலையீடும் இல்லை, மருத்துவர் ஐயா அவர்களே முடிவெடுத்தார். அதுவரையிலே இருபது எம்எல்ஏ பதினெட்டு எம்எல்ஏ எங்களுடைய கட்சிக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன், ஆனால் அன்புமணி அவருடைய தலையீட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மூணு, ரெண்டாயிரத்தி பதினாறுல சைபர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு, இப்படி சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. எங்களுடைய அங்கீகாரம் போயிடுச்சு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய மந்திரி பெற்றோம். தொண்ணூத்தி ஒன்பதுல நாலு நாடாளுமன்ற உறுப்பினர் ரெண்டு மத்திய மந்திரிகளை பெற்றோம். ரெண்டாயிரத்தி நாலுல ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேபினட் மந்திரி உள்பட ரெண்டு மந்திரிகளை பெற்றோம். அப்பதான் அண்ணன் அவர்கள் மத்திய மந்திரி ஆகிறார்கள். அதோடு எங்களுடைய ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சைபர், ரெண்டாயிரத்தி பதினாலுல சைபர், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சைபர், இருபத்தி நாலுல சைபர், இப்படி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை. அப்புறம் ராஜ்யசபா உறுப்பினர் அது ரெண்டு, ராஜ்யசபா ரெண்டு முறை, அது ரெண்டும் அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்தார். இப்ப அதுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்று. இதுல பாண்டிச்சேரியில நாங்க நாலு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயும் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயும் நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கிறோம். அங்கேயும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த ஆறுல அங்கேயும் ஒண்ணு. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கிய காலத்திலிருந்து இன்று வரையிலே ஐம்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள், பதினேழு எம்பிக்கள், அதுல அஞ்சு அமைச்சர்கள். இதையெல்லாம் பெற்று தந்தவர் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் மனசாட்சிக்கு விட்டு விடுகிறோம், யார் என்பதை நீங்கள் சொல்லுங்கள். ஐம்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில வெற்றி பெறுவதற்கும் பதினேழு எம்பிக்கள் வெற்றி பெறுவதற்கும் ஐந்து முறை அமைச்சர் பதவியை நாங்கள் மத்திய அமைச்சராவதற்கும் காரணமானவர் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவரை தவிர அதிலே வேறு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்படி இருக்கையில நீங்களாம் எம்எல்ஏ, நீங்களாம் எம்பி, நீங்களாம் மந்திரி, நீங்களாம் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன். அப்புறம் நான் அந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் சொல்ல விட்டேன். டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் சேலத்தில் ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஆயிருக்கிறோம், விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஆயிருக்கிறோம், கடலூர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஆயிருக்கிறோம். இது எல்லா காரணம் தருமபுரியிலே ஆயிருக்கிறோம். இது எல்லா காரணம் மருத்துவர் ஐயா என்ற ஒற்றை தலைவர். இப்படி இத்தனை பதவிகளையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெற்றுத்தந்தவர் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவரை தவிர அன்புமணி அவர்கள் இல்லை. அன்புமணி அவருடைய தலையீடு என்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உயர்ந்ததோ அன்றையிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி கீழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய எங்களுடைய அங்கீகாரத்தை அதுக்கு பின்னாடி தான் நான் இழந்தோம். அது குறித்து விரிவாக நிறைய பேசலாம், அது ஆன் கேமராவில் பேச முடியாது, புரியுதுங்களா? இது இப்ப இன்றைக்கு இந்த சின்னம் என்பதோ பாட்டாளி மக்கள் கட்சி என்பதோ எனக்கு தான் சொந்தம், நான் தான் சொன்னா அது வந்து மருத்துவர் ஐயாவுடைய உழைப்பை திருடுவதற்கு சமமானது. நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் தான் பெற்ற அவர் கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்ப தன் மகன் என்பதற்காக அவர் திருட முடியாது. திருடுவதற்காக வன்னிய மக்களும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அதை எந்த நிலையிலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது மட்டும் இல்லாம நேத்து பாலுன்னு ஒரு தம்பி, ஒரு வழக்கறிஞர், என் மீது நானும் அண்ணன் ஜி கே மணி அவர்களும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னதாக நீங்கள் வரும்பொழுது கேள்வி கேட்டீங்க. நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்து முடிந்த தேர்தலில் எனக்கும் சீட்டு கொடுத்தாரு, அவருக்கும் சீட்டு கொடுத்தாரு. நான் பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கிய காலம் தொட்டு அதுலதான் உறுப்பினர், வேற எந்த கட்சியும் நான் உறுப்பினராக இருந்ததில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தவிர வேற எந்த கட்சியும் நான் போனதில்லை. ஏம்பா கட் பண்ணப்பா, பாட்டாளி மக்கள் கட்சி தவிர எந்த கட்சிக்கும் நான் போனதில்லை, எந்த கட்சியும் நான் இருந்ததில்லை. ஆனா திமுகவில் மாணவனில் தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி வைகோவை ஏமாத்தி அங்க கொஞ்சம் கொள்ளையடிச்சுக்கிட்டு அப்புறமேலும் மாவீரன் ஜே குரு அவர்களை சந்தித்து அவரை ஏமாற்றி அண்ணன் அன்புமணிக்கு எதிர்ப்பாக பல்வேறு செயல்களை செய்து அதையும் நிறைய அதுக்குன்னு தனியாக ஒரு பிரஸ் மீட்ல பேசுவோம். அண்ணன் அன்புமணி அவர்களை ஏமாற்றி குரு அவர்களோடு அவருடைய ஒரு பெரிய தளபதி மாதிரி நடிச்சு காட்டி அண்ணன் குரு அவர்கள் மறைவுக்கு பிறகு மீண்டும் அன்புமணி அவர்களை அண்ணன் அவர்களை ஏமாற்றி இப்பொழுது ஐயா அவரோட இணைஞ்சு அப்புறம் மீண்டும் இது இது மாதிரி ஒரு ஜிக்ஜாக பண்ணி இந்த கட்சியை கைப்பற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார். எப்படின்னா, அண்ணன் அன்புமணி அவர்களை இருக்கிற அடிக்கடி சொல்லுவாரு, தீய சக்தி தீய சக்தி என்ன, கைக்கூலி கைக்கூலின்னு சொல்றாருல்ல, அந்த தீய சக்தியும் கைக்கூலியும் பாலு மாதிரி சில பேர் தான். இவர்கள் அங்கிருந்து விலகினாலே பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல வெற்றி பாதையை நோக்கி செல்லும். மருத்துவர் ஐயா தலைமையில். ஏங்க நாங்க என்னங்க சொல்றோம், நாங்க என்ன சொல்றோம், வாங்க வந்து ஐயாவை பாருங்க, உங்களை பெற்றெடுத்த தந்தை, உங்களை உருவாக்கிய தலைவர், எல்லாத்துக்கும் ரோல் மாடலா இருக்கிற நீங்க என்ன சொல்றோம், நீங்க இந்த மாதிரி அப்பாவை அவமரியாதைப்படுத்தினா இத உங்களை ஃபாலோ பண்ற இளைஞர்கள் எல்லாம் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க, அப்பாவை மதிக்க தேவையில்லைன்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு வேண்டாம், பெற்றெடுத்த தந்தையை மதிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த தமிழ் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். நீங்க தவறான உதாரணமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக தான் பாலு மாதிரி சில கயவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்க தவறா போக வேண்டாம்னு தான் உங்களுக்கு அன்போடு மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் கமிஷன் குறித்து நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு எங்களுடைய தேர்தல் பணிக்குழுடைய செயலாளர் ம் ம்
சார், அது கடைசியில் வச்சுக்கலாமா கொஞ்சம் ரெண்டு. இப்ப உங்க மேல வந்து பாலு வந்து டிஜிபி ஆபீஸ்ல வந்து குண்டர் சட்டத்துல அவரை கைது செய்யணும், அவருக்கு வந்து போலீஸ் வந்து அவருக்கு சாதகமாக தான் செயல்பட்டு இருக்கு, அருளுக்கு சாதகமாக தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
நாங்க வீடியோ முழுக்க முழுக்க காவல்துறையால் எடுக்கப்பட்ட வீடியோ. காவல்துறை எப்படின்னா, காவல்துறைக்கு நடந்த செய்திகள் அனைத்துமே நூத்துக்கு நூறு சதவீதம் நடந்தது உண்மை. ஒரு ஒரு இலவு காரியத்துக்கு போறேன், போகும் பொழுது அங்க ஒரு எங்க எங்கூட வந்த கார் கண்ணாடிய கோகுல் எங்க மாநில மாணவரணி துணை செயலாளர் கண்ணாடி உடைக்கிறாங்க. நான் அமைதியா வாங்க பண்ணிட்டேன். உடனிருந்த காவலர்கள் போலீசாருக்கு எல்லாம் தெரியும். நான் காரை விட்டு இறங்கல, நான் கார்லயே உட்கார்ந்துட்டு இருந்தேன். என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இது எதுக்காக வழக்கு பதிவு செய்யறாங்கன்னா, மூணு எம்எல்ஏக்களை அன்புமணி அனுப்பிச்சு இங்க எஸ்பி ஆபீஸ முற்றுகையிட சொல்றாங்க. முற்றுகை எஸ்பி ஆபீஸ்ல முற்றுகையிடுறாங்க. எஸ்பி ஆபீஸ்ல எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு Mettur M L A Sadasivam, Villupuram Mayilam M L A Sivakumar, முன்னாள் எம்எல்ஏ கணேஷ்குமார், இந்த மாதிரி ஆளுங்க அங்க எஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க. இவர்களுடைய மிரட்டலுக்கு பயந்து காவல்துறை ஒருதலை பட்சமாக வழக்கு பதிவு செய்கிறார்கள். உண்மை என்ன என்பது எல்லாம் தெரியும். கொடூர ஆயுதங்களை கொண்டுட்டு வந்து என்னை கொலை செய்ய வருகிறார்கள்.
கொடூர ஆயுதங்கள் கொண்டு என்னை கொலை செய்ய வருகிறார்கள். கொலை செய்யும் போது என்ன சொன்னா, டேய் அன்புமணி உன்னை கொல்ல சொன்னாரா, உன்னையோட உன்னை முடிக்கிறேன்னு சொன்னான்னு சொல்லிட்டு நான் பத்திரிகையாளர் செய்தி போடுறத சொல்லியிருக்கிறேன். இப்படி சொல்லி நான் அந்த காரை விட்டு முழுக்க முழுக்க நான் அந்த வீடியோ நான் எடுக்கலைங்க, காவல்துறை எடுத்த வீடியோ, காவல்துறை தான் வீடியோ எடுக்குது. அந்த வீடியோல நான் காரை விட்டு இப்படியே காரில் உட்காந்துட்டு இருக்கிறேன். என் காரில் கள்ள தூக்கி போடுறான், என் காருக்கு வெளியில கத்தியை எடுத்து வெட்டுறான். அப்போ கூட மாவட்ட செயலர் செல்லு மாதிரி, நடராஜன் மாதிரி, என்னுடைய கதிர் ராஜரத்னம் மாதிரி மாவட்ட செயலாளர்கள் தான் குறுக்க விழுந்து அதை தடுக்கிறாங்களே தவிர நான் எதுவுமே பண்ணல. நான் இப்பவும் சொல்றேன், காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை சென்னையிலே ஒரு முக்கியமான ஒருத்தர் பதுக்கி வைத்திருக்கிறார். ஒரு முக்கியமான ஒருத்தருடைய கட்டுப்பாட்டிலே முக்கிய குற்றவாளிகள் பத்து பேர் அங்க இருக்கிறாங்க. அவர்களை கைது செய்ய வேண்டும். பாருங்க, இதுதான் இது இது என்ன நானா எடுத்த வீடியோ, காவல்துறை எடுத்து வெளியிட்ட வீடியோ. எங்க ஒன்றிய செயலாளரை இரும்பு ராடை வச்சு அடிக்கிறான் ஒரு பையன். எங்களுடைய பாரு ஒரு அவங்க ஒன்றிய செயலாளர் ஒருத்தன், சடையப்பன் ஒருத்தன், அவன் பாரு கத்தி கையில கத்தி எடுத்துக்கிட்டு என்னுடைய காரை நோக்கி வேகமா வர்றான். இங்க எந்த இரும்பு இரும்பு கட்டை கட்டை வச்சு அடிக்கிறானுங்க. ஒரு இன்னொரு பொறுப்பாளர் தா ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ், புதிதா ரவுடியா உருகி கொண்டிருக்க இந்த பையன் ஒரு கட்டை தூக்கிட்டு அடிக்க வரானுங்க. இதெல்லாம் நான் நான் எடுத்த வீடியோல அவர் கல்லை தூக்கி என் கார்ல போடுறான். நான் உட்கார்ந்துருக்கிற காரு அதுல கல்லை தூக்கி போடுறாங்க. இந்த பாரு கல்லு, நான் உட்கார்ந்துருக்கிற காரு, அந்த கல்லை தூக்கி போடுறாங்க. இன்னொரு பையன் மணிகண்டன் ஒரு பையன் கூட வந்த பையன், நம்ம மாநில மகளிரினுடைய துணை செயலாளர் தங்கத்தினுடைய மருமகன், அவன் வந்து தடுக்கிறான். ஆனா முடியல, அதுக்குள்ள கல்லை தூக்கி போடுறாங்க. இவன் அவன் மட்டும் அவனை தள்ளி விடலன்னா அந்த கல் என் மேல மூஞ்சில விழுந்திருக்கும். இந்த மாதிரி செய்த கொலை பாதகர்கள் நான் அல்ல, ஐயா சொல்லி நாங்க செய்யல, யாரோ ஒருவர் சொல்லி இவங்க செஞ்சாங்க.
நான் ஒரு எம்எல்ஏ ஆன உங்க உங்களையே குண்டாஸ்ல கைது பண்ணணும்னு அவங்க பகிரங்கமா அங்க சொல்லிட்டாங்க.
ம்
நீங்க யார் பதுக்கி வச்சிருக்கா, யாரை பதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிடலாமே.
பதுக்கி வச்சிருக்கிறது பனையூர்ல தான் பதுக்கி வச்சிருக்காங்க. அது யார் வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். காவல்துறை எங்க ஜி கே மணி என்ன, எங்க அண்ணன் ஜி கே மணி என்ன டிஜிபி கிட்ட காவல்துறை அதிகாரிகிட்ட பேசும் பொழுது அவர்களே சொல்லிட்டாங்க, ஐயா எல்லா குற்றவாளிகளும் எங்க இருக்காங்கன்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். முக்கியமான ஒருத்தருடைய பாதுகாப்பில் பதுக்கி வச்சிருக்காங்க. நாங்க அங்க வீட்டுக்கு போக முடியாது.
இல்ல, இந்த இந்த விஷயத்துல காவல்துறை ஒருதலை பட்சமா செயல்படுதுன்னு அவங்க சொல்றாங்க.
ம்
இப்ப காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னு நீங்க சொல்றீங்க.
ம் சார், காவல்துறை உண்மையான குற்றவாளிகள், நான் வந்து காவல்துறை குற்றம் சாட்டல.
இதுல எதுதான் உண்மை?
காவல்துறை மேல யாருமே காவல்துறை மற்ற மேல குற்றமா சாட்டல. நான் கேட்பது, நான் வேண்டுவது உண்மையான குற்றவாளிகள் யாருங்கிறது. வீடியோவை நீங்க எடுத்துருக்கிறீங்க, காவல்துறை எடுத்திருக்குது. என்னை கத்தி எடுத்துட்டு வெட்ட வர்றாங்க, இரும்பு தடி எடுத்து இரும்பு ராடை வச்சு அடிக்கிறாங்க, கல்லைய போட்டு என் காரில் விட்டு நுணுக்கிறாங்க. பதினைந்து பதினாலு பதினஞ்சு லட்சம் ரூபா என்னோடு வந்த வாகனங்களுக்கு பாதிப்பு. அப்படியாப்பட்ட குற்றவாளிகளை இதுவரையில முக்கிய குற்றவாளிகள் பத்து பேரை கைது செய்யல. முக்கியமான நான் யாரையும் அங்க அது வந்து அவங்கள குற்றம் சாட்டுறது இவங்களை குற்றம் சாட்டுறது நான் நோக்கம் இல்லை. கைது செய்யாதது ஏன் என்பது என்னுடைய கேள்வி.
சார், இப்ப போலீஸுக்கு பத்து லட்ச ரூபா நான் கொடுத்துருக்கேன்,
சார் இப்ப
ம்
உங்களை குண்டாஸ் போடுறதுக்கு
அதனால வந்து நடவடிக்கை அவங்க மேலதான் இருக்கும், எங்க மேலாம் இருக்காது அப்படின்னு நீங்க பேசுனதா அவங்க ஒரு தகவல் சொல்றாங்களே.
ம் அதெல்லாம் வந்துங்க பணம் வந்து எங்க அண்ணன் அன்புமணி தான் பணம் இருக்குது. எங்க ஐயாவை நிறைய ஏமாத்தி வச்சிருக்காரு, எங்கிட்ட பணம் இல்லை. பாலு தான் மாசம் மாசம் அங்க சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யறாரு. நாங்களும் எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. எனக்கு கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் தர எனக்கு ஒரு ரூபா சம்பளத்துக்கு வழி இல்லை. அதுதான் சம்பளம்.
சார் அந்த சண்டைக்கு வாக்கு களத்துல கார் விட்டதுதான் காரணம்னு சொல்லிட்டு சிசிடிவி வச்சு அவங்க மாற்றுத்திறனாளி அடிச்சதா
ம் பாக்கு காலத்துல கார் விட்டுதான் காரணம்னு சொன்னா சொல்றதை கேளுங்க. ஒரு களத்துல காலியா இருக்குது, கார் போயிடுச்சு. அந்த கார் கண்ணாடியை ஒருத்தன் உடைக்கிறான், ராஜேஷ் போய் உடைக்கிறான். உடைச்ச உடனே நான் அங்க இருக்கிறேன். அங்க இருந்த காவல்துறைக்கு தெரியும். நான் என்ன சொன்னோமா, டே டே எல்லாம் இந்த பக்கம் வாங்க, யாரும் அந்த பக்கம் போகாதீங்க, அந்த உடைச்ச காரை வெளியிடுங்கன்னு தான் சொன்னேன். தார் ஜீப்பு கார் உடைச்சாங்க, விலை வெளியே வாங்கன்னு தான் சொல்றேன். அதை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது திட்டமிட்டு கல்லை குமிச்சு வச்சிருந்து எங்களை என்னை கொலை செய்யணும் நோக்கத்தோட தா இந்த காரை பாருங்க, குறுக்க போடுறாங்க.
காரை குறுக்க போட்டு முன்னாடி ரோட்ல குறுக்க போட்டு
ஒரு டீ மாதிரி ஒரு ரோடு, நாங்க ஸ்ட்ரைட்டா போறோம், வந்து அப்படி ரோடை வந்து சினிமால மாதிரி குறுக்க போடுறாங்க, குறுக்க போட்டு அடிக்கிறாங்க.
இந்த இந்த ரெண்டு கார்ல தான் அவங்க வந்தது.
இது இந்த இது சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சுங்க. தேர்தல் கமிஷன் தேர்தல் கமிஷனுக்கு மாம்பழம் சின்னம் யாருக்கு இல்லை, மாம்பழம் சின்னம் ஐயாவுக்கு தான் இருக்குது, மாம்பழம் சின்னம் எனக்கு தான் இருக்குன்னு கொக்கரிக்கிறாருல்ல, அந்த கொக்கரிப்பெல்லாம் பொய்யான கொக்கரிப்பு.
சார் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல இது வரைக்கும் யார் கையெழுத்து போட்டாங்க?
அது அது குறித்து ஏங்க ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல தலைவராக தலைவராக இருந்த பொழுது ஜி கே மணி கையெழுத்து போட்டார், அண்ணன் ஜி கே மணி கையெழுத்து போட்டார்.
அதை அவங்க வந்து என்னன்னா இது வரைக்கும் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்தே போடலன்னு சொல்றாங்க.
தலைவர் பதவி முடிந்த பிறகு இப்பொழுது தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்றைக்கு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பாட்டாளி முயற்சி தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், அவர் தான் கையெழுத்து போடுவார்.
ஒரு ஒவ்வொரு இடத்துலயும் கூட்டத்தை கூட்டி இந்த கட்சி ஏன் பின்னாடிதான் இருக்கு, நீங்களே பாத்துங்கன்னு சொல்றாரு.
கூட்டத்தை கூட்டுறாரு. இப்ப
ஏங்க நாங்க சேலத்துல
ஆஹ் அப்ப அந்த கூட்டத்தை
நாங்களும் சேலத்துல பத்தாயிரம் பேர் கூட்டணும்.
ஏங்க இப்ப சேலத்துல தரும ஏங்க சேலத்துல கூட்டினாங்க இளைஞர்கள் பத்தாயிரம் இளைஞர்கள் வந்தாங்க.
கூட்டத்தை நீங்க என்ன பண்றீங்க?
தருமபுரியில கூட்டினாங்க பத்தாயிரம் இளம் பேர் வந்தாங்க. ஒண்ணுமே இல்ல. ஒசூர்ல கட்சியே இல்லைன்னாங்க, அங்க ஐயாயிரம் இளைஞர்கள் வந்தாங்க, ஐயாயிரம் மக்கள் வந்தாங்க. பாருங்க, வர ராணிப்பேட்டையில பதினாலாம் தேதி கூட்டம் நடக்குது. அதுக்கடுத்து கடலூர்ல. ஏங்க ஒண்ணு வச்சுங்க, பொறுப்பாளர்கள் சிலர் அன்புமணி பின்னாடி போயிருக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாடி தான் இருக்குது. அஞ்சு புள்ளி நான் மீண்டும் மீண்டும் பல பேட்டியிலே சொல்லிருக்கிறேன், ஐந்து புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்காளர்கள் பாட்டாளி முறையை கடந்த முறை வாக்களித்த வாக்காளர்களும் இப்ப கூடுதலாகவும் அந்த வாக்காளர்கள் ஐயா அவர்கள் யாருக்கு சொல்றாரோ அவங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். இது சத்தியம்.
பதிவு செய்யப்பட்ட கட்சின்றீங்க, அங்கீகரிக்கப்படாத கட்சிங்கிறீங்க. அங்கீகரிக்கப்படாத கட்சி நீங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு சிம்பிளை திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து கிளைம் பண்ண வேண்டிய சூழல் வருமே.
ஃபர்ஸ்ட்ல இருந்து கிளைம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்ப இன்னொன்னுங்க, அவர் அன்புமணி சொல்றது பாட்டாளி மகிழ்ச்சியுடைய தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்றாரு.
நாங்க
அது இல்ல, தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி. தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சின்னா ஒரு தவறான முக தவறான தீர்மானத்தை, நிறைவேற்றாத தீர்மானத்தை கொடுத்து முகவரியை மாத்திருக்காங்க.
முகவரி
தேர்தல் ஆணையத்துக்கு தவறான செய்தியை கொடுத்திருக்காங்க. செய்தி கொடுத்து மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படின்னா தலைவர் திரு அன்புமணி அவர்கள் எங்கேயுமே குறிப்பிடல. தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி. இன்னைக்கு தலைவர் ஐயா தான், ஐயா தான் மாம்பழம் சொன்னோம்,
இல்ல இப்ப இது ஆதார் இது ஆதாரத்தோட தேர்தல் ஆணையத்துல நீங்க வெளியிடுவீங்களா? இது ஆதாரத்தோட இந்த மாதிரி அவர் வந்து
எல்லாமே கொடுத்துருக்கோம். தா தா
எல்லாம் கொடுத்துருக்கோம்.
பொய்யா பொய்யான தகவலை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்திருக்காரு.
தா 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 இங்க பாருங்க, தா இங்க பாருங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணன் தான் போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட
ஒரு நூத்தி எண்பது பக்கம்.
நூத்தி எண்பது பக்கம் மருத்துவர் ஐயாவுடைய கடிதம். மொத்தமா எத்தனை ஆவணங்கள்? இருபத்தி மூணு ஆவணங்களோட முழுமைப்படுத்தப்பட்ட இருபத்தி மூணு ஆவணங்களோட தேர்தல் ஆணையத்தில் இப்படி எப்படி பேசப்பட்டிருக்கிறது, வழங்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல இப்ப இந்த பொய்யான தகவலை கொடுத்ததா தேர்தல் ஆணையம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் நம்புறீங்களா?
இல்ல, தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க எடுக்கிறதும் எடுக்காததும் வேற விஷயம். இது பொய்யான தகவல் என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம், ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறோம். அன்றைக்கு பத்திரிகைகளிலே எட்டு தீர்மானங்கள் வந்தது. அந்த அந்த எல்லா பத்திரிகைகளும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பத்திரிகைகளும் அந்த தீர்மானங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தீர்மானங்களை கொடுத்திருக்கிறோம்.
இல்ல, நீங்க இப்ப சொன்னீங்களே டெல்லி ஹைகோர்ட் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு, உட்கட்சி பதிவு செய்யப்பட்ட அதே நேரத்தில் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு உள் விவகாரங்கள்ல தலையிடக்கூடாது என உயர்நீதிமன்ற தீர்ப்பு.
ஆமா, தலையிடக்கூடாது.
அதுக்கு மீறி தேர்தல் ஆணையம் தலையிடுதுன்னு நீங்க சொல்றீங்களா?
நம்ம தேர்தல் ஆணையம் இப்போது தலையிட்டிருப்பது வந்து உட்கட்சி பிரச்சனையில் தலையிட்டிருக்கிறது தலையிட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்திற்கு இதை கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம்.
ஆ, அது அப்படின்னா உங்க
அவங்க உரிய முடிவு எடுக்கவில்லை என்றால் இந்த தீர்ப்பு அவர்களுக்கு பொருந்தும்.
இல்ல இப்ப தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமா செயல்படும் நினைக்கிறீங்களா? ஏன்னா அவர் வந்து பாஜக பக்கம் அன்புமணி இருக்காரு, இதனால ஒருதலை பட்சமா செயல்படும் உங்களுக்கு ஒரு அந்த இது இருக்கா?
இல்லை, யார் யார் கூட வேணாலும் இருக்கட்டும், தேர்தல் ஆணையம் என்பது நடுநிலைமையாக இருக்க வேண்டியது. அரசியல் சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது. அது நடுநிலையாக இருக்க இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். தேர்தல் ஆணையம் ஒருவேளை தவறாக நடந்தால் அதற்கு உரிய நடவடிக்கைகளை நாம் நாங்கள் எடுக்க தயாராக இருக்கிறோம்.
சட்ட ரீதியாக நடக்கும்.
சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருக்கிறோம்.
தேர்தல்
இன்னொன்னு, இன்னொன்னு
ஆணையத்தின் மீது சட்ட ரீதியா அணுகுவீங்க.
இல்ல இல்ல அணுகிருக்கிறோம், நீதி நியாயம் கிடைக்கும் நம்புறோம். இன்னொன்னு பாலு சொன்னாரு, நானும் அண்ணன் ஜி கே மணி அவர்களும் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல. நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எனக்கும் ஐயா சீட்டு கொடுத்தாரு, தலைவர் ஜி கே மணி அண்ணனுக்கும் சீட்டு கொடுத்தாரு, பாலுக்கும் கொடுத்தாரு. அந்த தொகுதி மக்கள் அவரை ஐயா ஐயாயிரம் வாக்காளர்கள் புறந்தள்ளி அவரை புறக்கணித்து விட்டார்கள். ஜெயங்கொண்டம் தொகுதி பாட்டாளி முறிச்சி கோட்டை, அங்க அங்க ஐயாயிரம் பேரு அவரை தள்ளி விட்டு அவர் நீ அன்பிட் ஃபார் the எம்எல்ஏன்னு சொல்லிட்டு அவரை துரத்திட்டாங்க. ஆனா என்ன, இருபத்தோராயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் அதிக வாக்கை கொடுத்து ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்கை எனக்கு கொடுத்து என்னை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். என்னை பதவி விலக்கவோ பதவியில் ஏற்ற பொழுதோ எங்களுடைய மேற்கு தொகுதி மக்களுக்கு தான் அந்த முழு அதிகாரம் இருக்கிறது. எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு கட்சியில பயணம் பண்ணி பாட்டாளி முயற்சி இருக்கிற பாலுக்கு அதுக்கான எந்த அருகதையும் யோகியதையும் தகுதியும் இல்லை. நன்றி, நன்றி, வணக்கம்.